நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மகான்கள் நடமாடிய புண்ணிய மேடை இது. பேசாதவனையும் பேச வைக்கும். அதெல்லாம் நாங்கள் இதை தான் பேசணும்னு திட்டமிடலை. ஆனால் வந்து உட்கார்ந்தது தான் அந்த அழகானது. 8:30க்கு முடிக்க சொன்னாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது. இந்த ஒரு நிமிஷத்தில் முடிச்சிடலாமா தீர்ப்ப? 2 வரியில் கூட ஒருத்தர் திகில் உலகத்தில் நடந்ததுங்க. அது ஒரு துப்பறியும் கதை 2 வரியில் எழுதணும்னாங்க. அதிர்ச்சி அடையக்கூடிய கதையாக இருக்கணும்னு அதை எழுதுனா பாருங்க, 2 வரி. உலகின் கடைசி மனிதன் தனியாக உட்கார்ந்திருந்தான், அப்போது கதவு தட்டப்பட்டது. என்ன அழகானதுங்க. 2 வரியில ஒரு திகில் கதையை எழுதி முடிச்சு. அதனால் ஒரு நிமிஷத்தையும் தீர்ப்பு சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாமா? நான் ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க. தொடங்குனது நம்ம ஜெயஸ்ரீ ரொம்ப அழகாக தொடங்கி அப்படியே அந்த செய்தியை கொண்டு போய் அவங்கக்கிட்ட ஒரு ரிலே ரேஸ் அப்படியே ஓடுறோம் இல்லை, அது மாதிரி அவர் அப்படியே அங்கே கொடுத்தார், அங்கே அப்படியே அங்கே கொடுத்தாங்க. கடைசியில் எல்லாத்தையும் வாங்கி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆரம்பத்திலிருந்து எங்களை வெற்றி பெற வைத்தது உங்களுடைய திருக்கரங்கள் தான். உங்களை மனமும் மகிழ்ந்தது, கரங்களும் மகிழ்ந்தது. ரொம்ப ஒரு சிலம்பம் கட்டி ஆடிச்சு இந்த அரங்கம். ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் இந்த அசோசியேஷன் நான் வந்து ரொம்ப வணங்குறேன். நம்முடைய செக்ரட்டரி ஐயா அவர்கள் ரொம்ப அற்புதமான நிகழ்வுகளெல்லாம் என்கிட்ட சொன்னார். ஒவ்வொரு மாதமும் என்ன நடக்குதுன்றத அங்கே தான் உட்காந்து ஆர்வமாக கேட்டேன். இங்கே எல்லா பணமும் மக்களுக்கே போய் சேவைக்கே போய் சேருகிற ஒரு பெருமிதத்தை முழுக்க முழுக்க பெற்றிருக்கிற ஒரு அற்புதமான இடம். ஒருவேளை எனக்கு நான் அடுத்த முறையில் வாய்ப்பு கிடைக்கிற போது இதை இந்த அமைப்பினுடைய பெருமையை அதை யூடியூப்பில் நீங்களே கேட்பீங்க. அந்த அளவுக்கு நான் அதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்க ரொம்ப ஆசை. ஏன்னா ஒரு மனித தர்மம் செழிக்கிறது. எங்கே தர்மம் வேறு வேறு காஞ்சிருமோன்னு பயந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அதை விழாப்படியாக பல ஆண்டுகளாக செயல்படுத்தி வருகிற ஒரு அழகு. 5 விரல்களால் இருக்கிற இந்த கரத்தை இன்னொரு மனிதனுக்கு கரத்தை கொடுத்து கைகுலுக்கி மகிழ்ச்சியை தெரிவிப்பதை விட ஒற்றை விரலால் ஒரு மனிதனுடைய கண்ணீரை துடைப்பதில்தான் மிகப்பெரிய பேரானந்தமே இருக்கிறது என்று நான் அதில் சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அதை செயல்படுத்துவது பெரிய பெருமை. ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க. இந்த அணியிலும் 2 பேர் அவரும் பாடி நிறைவு செய்து சுமப்பதுதான் சுகம்னு நிறைவு பண்ணியிருக்கிறார். அதாவது 1000 பாடல்கள் இருந்தாலும் இதுக்கு என்ன தலைப்புக்கு தேவையோ அதை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு வந்து பாடியிருக்கிறார்.
அப்போ இயல் இசை எல்லாமே நிறைவு பெற்றிருக்கிற இந்த சூழ்நிலையில் என்ன தீர்ப்பு சொல்கிறதுன்னு தெரியல. நான் உங்களை தான் ரொம்ப ரொம்ப நம்பி இருந்தேன். நீங்கள் ரெண்டு பக்கமும் சரிநிகர் சமமாக கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சுருக்கீங்க. உண்மை நேர்மையான ஒரு பாராட்டு. ஏன்னா எல்லா பிள்ளைகளுமே சந்தோஷமாக இன்றைக்கி வந்து நிம்மதியாக தூங்குவாங்க. ஏன்னா சில நேரங்களில் அங்கே சரியாக பேசலை, இங்கே சரியாக பேசலை, அவங்க சரியாக ஆடியன்ஸு கேட்கல, அதெல்லாம் இல்லை. ஏன்னா சில இடங்களில் நாங்கள்லாம் படாத பாடு பட்டுக்கிறோம். நின்றுட்டு கேட்பாங்க சார். பல ஊர்களில் நின்றுட்டு கேட்பாங்க. முந்தா நாள் கூட தேவிகாபுரத்தில் கடைசியில் நின்றுட்டு தான் கேட்டாங்க. கடைசியில் இருக்குங்களே கேட்குதான்னா கேட்கல கேட்கல நீ பேசுன்ட்டான். அப்போ நான் எதுக்கு பேசணுங்க? ரொம்ப வருத்தமாக இருக்குது சார் சில இடங்கள்லாம். ஆனால் ரொம்ப அருமையான சபை சார். உங்கள் அத்தனை பேருடைய பொற்பாதங்களையும் வணங்குறத நான் பெருமைப்படுறேன். உங்களுடைய ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு அடுத்த மேடைக்கு கொண்டு போகும். நாங்கள் நிறைய வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறோம் சார். ஏறத்தாழ 100 கோயில்களுக்கு மேலே கும்பாபிஷேக வர்ணனை பண்ணவன் நான். அதில் உண்மையிலேயே அந்த வாயோடு உங்களையும் உங்களுடைய ஆயுள் நீட்டிக்கும் ஆண்டவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலே, கண்ணில் நல்ல அகுதரும் கழுமல வளநகர், பெண்ணின் நல்லாடோடும் பெருந்தகை இருந்ததேன்னு வம்சம் தழைத்து வளமோடு நலமோடு வாழிய பன்னூறு ஆண்டுகள்னு இந்த சபையை சார்ந்த அத்தனை பேரையும் வாழ்த்தி ஒரு நிறைவுரைக்கு நான் வருகிறேன். இதில் விட்டு கொடுக்கறதுலையும் அனுசரிக்கிறதுலையும் யார், ஆண்களா பெண்களா? எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஆண்கள் எளிமையின் அடையாளமாகத்தான் இருப்பார்கள். அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒரு சிம்பிளாக ஏன்னா ஒத்துக்கணும். ஏன்னா ஒரே கீழே ஒரு அரையாடை உடுத்தி கொண்டுதான் ஒரு மாமனிதர் இந்திய தேசத்துக்கு விடுதலையே வாங்கி கொடுத்தார் இல்லையா? லண்டன் வட்டமேஜை மாநாட்டுக்கு நான் அந்த இடத்துக்கு போனேன். லண்டன் போயிருந்த போது வட்டமேஜை மாநாட்டுக்கு கலந்து கொள்வதற்கு மகாத்மா காந்தியடிகள் அந்த அரையாடையோடு போகிற போது அங்கே இருக்கிறவங்களாம் கேட்டாங்க, இங்கே உள்ள அனுமதிக்க மாட்டாங்க, முழு ஆடை போடணுமே, எங்கே அந்த ஆடைன்னு. எனக்கும் சேர்த்து தான் இங்கிலாந்து அரசர் போட்டுக்கிட்டு வராரு, அது இருக்கட்டும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்ட்டார். எவ்வளோ ஒரு மனப்பக்குவம் இருக்குதுங்க. ஏன்னா இது போதும் என்ற ஒரு பக்குவம். தான் எளிமையில் கீழே இறங்கினாலும் தன்னுடைய குடும்பத்தார் அனைவரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று உள்ளூர மகிழக்கூடிய ஒரு ஆத்மா இருக்கிறது என்றால் ஒவ்வொரு வீட்டிலும் தந்தை சகோதரன் இந்த ஆண்கள் வடிவத்தில் இன்னைக்கும் இருக்கிறாங்க சார். ஹோட்டலுக்கு போனால் கூட அவங்க விரும்பினதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, ஜவுளி கடைக்கு போனாலும் அவங்க விரும்புறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க மகிழ்ச்சி தான் என் மகிழ்ச்சி என்று எடுத்துக்கொள்ளுகிற பக்குவம் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அந்த விட்டு கொடுக்கறது அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற பகுதியே அவங்களுக்கு தான் சார் வரும். உள்ளார மகிழ்கிறாங்க சார். இவ்வளோ தூரம் சொல்லுவார் ஒரு வார்த்தைக்கு, என்ன இவ்வளோ விலையில் எடுக்கணுமா, சரி சரி எடுத்துக்கோ எடுத்துக்கோ, சரி எடுத்துக்கோ, அடுத்த செகண்டே மாறிடுவாங்க சார். எங்கள் வீட்டை அம்மாவெல்லாம் நான் ஜவுளி கடை கூட்டி போனேன் சார். என்ன பரவசமான வாழ்க்கை அனுபவம் கிடைக்கும் தெரியுமா?
அப்படி தூரமாக என்னை உட்கார வச்சிருவா, கிட்ட அனுமதிக்கிறதே கிடையாது. அந்த சேலை செக்ஷனில் அனுமதிக்கிறதே கிடையாது. ஏன்னா நமக்கு பார்வை பூரா, அவங்க பார்வை பூரா புட்டாவில், பார்டரில், லுக்கில், அந்த தெருவிலேயே யாரும் கட்டாத கலராக பார்த்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுப்பாங்க. நாம் பார்க்கறது ஒன்றே ஒன்று, அந்த விலை துண்டு சீட்டு ஒன்று தான் தேடின்னு இருப்போம். அம்மா விலையில் எடுக்கணுமான்ற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாதுன்னு என்னை தூரமாக உட்கார வச்சு அங்கேருந்து ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு புடவையை எடுத்து இப்படி காமிச்சா இது வேணான்னு, அது ஐப்பா தனியான்ட்டான். இன்னொன்று காரணம் இது ஓகேன்ட்டேன், இந்த ரெண்டுக்கும் பில்லு போடுன்ட்டான். ஏன் அது எனக்கு பிடிச்சது, இது உனக்கு பிடிச்சதுன்னா. இந்த ஒரு ராஜதந்திரம் அவங்கள தவிர உலகத்தில் யாருக்குமே தெரியாது சார். நீங்கள்லாம் அதான் அனுபவம். பிறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதனை கேட்டேன் பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதனை கேட்டேன் மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். அனைத்தும் நான் அனுபவித்துத்தான் அறிய வேண்டும் என்றால் ஆண்டவனை நீ எதற்கு என்றான். ஆண்டவன் சற்று அருகே வந்த அந்த அனுபவம் என்பதே நான் தான் என்றான். அனுபவன் ஆசான். அந்த அனுபவம் அங்கே கிடைக்குது சார், எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது சார். சாதாரணமான விஷயம் இல்லை சார். சில நேரங்களில் நான் சொல்லுவேன், என்னுடைய பாணியை தனி பாணியாக போவேன். அம்மா புடவை எடுத்துக்குவேன், நல்லதாக எடு, சந்தோஷமாக எடுப்பா. பார் ஊருக்கு போகிறோம் கிராமத்துக்கு, உங்கள் அம்மாவுக்கும் எடுத்துக்கணும். ஏன் தெரியுமா? அப்புறம்தான் எங்கள் அம்மாவுக்கு சொல்ல முடியும். உங்கள் அம்மாவுக்கும் எடுத்துக்கோ. இந்த பக்குவம் போக போக வரும் சார். அவர் 33 வருஷத்திலே சீட்டு எழுதினார். எனக்கு 46 வருஷம் ஆகுதுன்னா நான் எவ்வளோ பக்குவப்பட்டிருக்கணும். இன்னும் கொஞ்சம் மரியாதையோட சொரணையோட பேசுகிறேன்னா அது பகவான் கொடுத்த ஒரு பெரிய வரம் அது. அப்போ அது என்ன பண்ணுவாங்க, உங்கள் அம்மாவுக்கும் எடுத்துக்குமா, போகிறோம் ஊருக்கு போகிறோம் எடுத்துக்கோ, சந்தோஷமாக எடுத்துக்கணும் சார். யார் அவர் ரேஞ்சுக்கு எடுத்துக்கணும் சார். 5000 ரூபாய்க்கு அவள் எடுத்தான்னா 5000 ரூபாய்க்கு அவங்க அம்மாவுக்கு எடுத்துக்கணும். அப்புறம் சொன்னேன் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு 2500 ரூபாயில் பார்த்தா. நான் கேட்டேன், உன் ரேஞ்சுக்கு உங்கள் அம்மாவுக்கு எடுக்கிறியே, எங்கள் அம்மாவுக்கு ஏன் குறை? மாதிரியா எங்கள் அம்மா 4 நாள் கட்டிட்டு என்கிட்டே கொடுத்துரும். உங்கள் அம்மா கட்டிட்டு உங்கள் அக்காவை தங்கச்சிக்கு தான் கொடுக்கும். அதனால் எனக்கு என்ன லாபம் சார்? இது எந்த அகராதியிலையும் டிக்ஷனரியிலையோ திருக்குறள்லையோ கிடையவே கிடையாது சார். எழுதாத ஒரு சட்டம் அங்கே வாழ்க்கை அனுபவத்தில் கிடைக்கிறதுன்னா, அதனால்தான் பாட்டன் பாரதி பாடினா பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான். கல்வி வேற, ஞானம் வேற சார். ஆண் கல்வியினுடைய அடையாளம், பெண் ஞானத்தின் அடையாளம். இந்த ஞானமும் கல்வியும் இணைந்தால்தான் இல்லறம் நல்லறமாக இருக்கும்.
சாதாரணமான விஷயம் இல்லை சார். இன்னைக்கு என்ன சரித்திரம் படைக்கிறார்கள் பிள்ளைகள் சார். நான்லாம் வகுப்பறையில் எவ்வளவு மகிழ்ச்சியை பார்ப்பேன் தெரியுமா? பெண்ணு எவ்வளவு சாதனை, நிறைய பேசணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம ஆளுங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை சார். அந்த அம்மாவுக்கு தான் ஆரம்ப காலத்தில் இந்த என்னைக்கு அந்த புகுந்த வீட்டில் வந்தாங்களோ அன்னையிலேருந்து அந்த குடும்பத்தை எப்படி கட்டி காப்பது என்பதிலேயே நோக்கம், தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் பண்ணிக்கிற ஒரு அம்சம் பெண்ணுக்கு இருக்கிறது இல்லையா? அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, 25வது வெள்ளி விழா, எங்களுடைய திருமண நாள் வெள்ளி விழாவை ஒரு பெரிய ஹோட்டலில் கொண்டாடணும் அப்படின்னாரு ஃப்ரெண்டுக்கிட்ட. ஃப்ரெண்டு கேட்டார், எந்த ஹோட்டலில் அப்படின்னாரு. இவருக்கு ஹோட்டல் மறந்து போச்சு. இந்த ஒரு பழம் இருக்குமே அப்படின்னாரு. என்ன பழம்? வந்து மஞ்சளாக இருக்குமே அப்படின்னாரு. ஆரஞ்சா? ஆரஞ்சு ஆரஞ்சு தான், அதை தமிழில் சொல்லுவாங்களே, கமலா. அடியே கமலா இங்கே வா, நாம் எந்த ஹோட்டலில் சாப்பிட்டோன்னு கேட்டார். ஒய்ஃப் பேரே மறந்து போச்சு. அதுக்கு இவ்வளோ டெவலப் பண்ணி கமலா பேரை கேட்டு அதுக்கு பிற்பாடு தான் முடிவு பண்ணுறாருன்னா, இதை பற்றியும் கவலைப்படாமல் பயணம் பண்ணுறது ஒரு ஆணாக இருந்தாலும் வீட்டை பற்றியே கவலைப்பட்டு அவனையும் சேர்த்து காப்பாற்றுகிற ஒரு அம்சத்தை பெண்ணுக்குள் வைத்திருக்கிறான் கடவுள் என்பதனால் தான் அந்த வாழ்க்கை துணை நலம். எப்பயுமே தர்மத்தினுடைய அடையாளமாக ஆண், இல்லறத்தின் அடையாளமாக ஆணி வேறாக அன்பை பராமரிக்கிறதுல பெண். அதனால்தான் திருக்குறள் ஒன்று போடுறோம் கல்யாண பத்திரிகையில், இல்லைங்கம்மா? 1330 குறளில் இந்த ஒரு குறளை தான் திருமண பத்திரிகையில் போடுறோம். என்ன? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. என்ன தெரியும் ஏன் போடுறாங்க தெரியுமா அந்த திருக்குறளை? அன்பு என்றாலே மனைவி, அறம் என்றாலே கணவன். அவன் பொருள் ஈற்றவன் இல்லையா? இந்த அன்பு இருந்தாதான் அறத்துக்கே வேலை. அன்பு இல்லைன்னா அறம் வராது. அந்த அறத்தை அந்த அறத்தோடு கொண்டு வருகிற பொருளை அந்த அன்பினுடைய மனைவி தான் இல்லறத்தினுடைய ஆணிவேராக இருந்து காப்பாற்றுறான். பண்பு எது தெரியுமா? பயன் எது தெரியுமா? அடுத்த வரியில பண்புள்ள பிள்ளைகள் தான் பயன் என்று ஒரு குடும்பத்தையே படம் பிடித்து காட்டுவதனால் தான் அந்த குறளை கல்யாண பத்திரிகையில நம்ம போடுறோம். காரணம் காரணம் இல்லாமல் போடுவதே கிடையாது. அதனால ரெண்டு பேரும் தான், இது இல்லாத அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை. ஒரு நாணயத்தின் பூவா தலையா எது சிறந்ததுன்னு கேட்க முடியுமா? ஆகையினால ரெண்டு பேருமே அப்படி ஒரு இல்லறத்திலே நல்லறமாக வாழ்க்கையை சிறப்பாக்குவதற்கு காரணகர்த்தாக்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா, இதுக்காயா உன்னை கூப்பிட்டோம்?
ஏதாவது ஒரு முடிவு சொல்லுவேன்னு தானே நாங்கள் கூப்பிட்டோம். அவங்க அழகாக சொன்னாங்க. அவர் சேகரன் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த செய்தி. இன்னைக்கு ஒருவருக்கு ஒருவர் புரிதல் இல்லாததனால் தான் பிரிதலை நோக்கி கோர்ட்டுக்கு போறாங்க பல இடங்கள். இது அவலம். இந்த நம்ம கல்ச்சருக்கு வரக்கூடாது, இந்திய கலாச்சாரத்துக்கு வரவே கூடாது. What is your கல்ச்சர்னு சர்தார் வல்லபாய் பட்டேலை கேட்ட போது அவர் கல்ச்சர் is அக்ரிகல்ச்சர்னு சொன்னார் சார். இது விவசாய நாடு, விவசாயத்தோடு பின்னி பிணைந்த வாழ்க்கை. அதனால் தான் ஒரு பெண்ணை நாற்று என்று சொல்வார்கள். ஏன்? நான் விட்ட இடத்தில் நாற்று, நட்ட இடத்தில் நடவு. பிறந்த வீட்டில் நாற்று, புகுந்த வீட்டில் நடவு. விட்ட இடத்தில் அது ஒன்றாகத்தான் இருக்கும், நட்ட இடத்தில் தான் பூத்து குலுங்கி 1000 நெற்கதிர்களை நெல்மணிகளை உருவாக்கும் என்றால் அந்த விவசாயத்தோடு பின்னி பிணைந்த வாழ்க்கையைத்தான் சார் நம்ம இல்லற தர்மத்தோடு வச்சிருந்தாங்க. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை, துறவார்க்கும் துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. சாதாரணமான விஷயம் இல்லை சார். எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்குது. அழகான ஒரு சிலப்பதிகாரத்தில் காட்சி வருமே, நான் எதை எதையோ இழந்து விட்டேன், உன்னுடைய வாழ்க்கையை நான் இழந்து விட்டேன் கண்ணகி சொல்லலை, நான் தர்மங்களெல்லாம் செய்ய முடியாம போச்சேடா. அறவோர் கழித்தரும் அந்தணர் ஓம்பலும் விருந்தெதிர் கோடலும் இழந்த என்னைன்னு அந்த தர்மத்தை வைத்துத்தான் கண்ணகியும் அங்கே பேசுகிறாள். அருந்து மெல்லடகாரிட அருந்தும் என்றழுங்கும் விருந்து கண்டபோது என்னுருமோ என்றும் உம்மும் மருந்தும் உண்டு கொள் யான் கொண்ட நோய்க்கென மயங்கும் இருந்த மாநிலம் செல்லரைத்திடமும் ஆண்டு எழாதால். அசோகவனத்திலே அமர்ந்த கோலத்திலிருந்து எழுந்திருக்காத அந்த லோகமாதா அன்னை சீதா பிராட்டி அழுவதனால் நனைவதும் நனைவது அது உஷ்ணத்தினால் அது காய்வதுமாக ஓராடையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த அம்மை அழுதழுது புலம்புவதற்கு காரணம் என்னன்னா, இந்த நேரத்தில் ராமன் என்னை உண்பதற்கு கனிகளை கொடுப்பது யார், உபசரிப்பதற்கு என்னுடைய அருகிலே சீதை இல்லையே என்று வருந்துவாரே என்று அந்த இல்லற அறத்தை நினைத்துத்தான் அந்த அம்மையார் இயங்கியதாக கம்பன் காட்டுகிற ஒரு அழகான காட்சியெல்லாம் நினைச்சு பார்க்கிற போது எவ்வளவு பெரிய அறம் அங்கே செழித்திருக்கிறது. அறத்தை நிலைநாட்டணும்னா அது இல்லற தர்மம் வேணும். அதனால்தான் துறவு போனாலும் கூட அது ஒரு தர்மம் என்பதனால்தான் துறவரம்னு பேர் வச்சாங்க. அது இல்லறம், அது துறவரம் இல்லையா? அதில் பெண்ணினுடைய பகுதி அதிகமாக ஆணினுடைய பகுதி அதிகமான நம்ம சீர்தூக்கி பார்த்தாலே போதும். ஒரு இடத்த நான் சுட்டி காட்டுறேன் நண்பர்களே, ஒரே ஒரு 5 நிமிஷம் கொடுத்துருங்க. ஒரு ஹோட்டலில் போய் நான் உட்கார்றேன். ஒரு தந்தையார் 2 குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு வர்றார். சின்ன பிள்ளைங்க உட்கார வைக்கிறார். 2 குழந்தைகளும் பூரி மசாலா கேட்குது. அவன் பாக்கெட்டை பார்க்குறான், பணம் இல்லை.
ஜிபே பண்ணுற அளவுக்கு செல்லுலேயும் இது இல்லை, பணம் இல்லை. பார்த்துட்டு சொன்னால், இந்த ஹோட்டலில் இட்லி தாண்டா நல்லாயிருக்கும், ஆளுக்கு 2 இட்லி சாப்பிடுங்க. ஏன்னா அதுக்கு 4 இட்லிக்கு தான் பே பண்ணுறதுக்கு கையில் வசதி இருக்குது. அப்பாவுக்கு வேணாண்டா, அப்பா மத்தியானமே ஃபுல்லாக சாப்பிட்டேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, ரெண்டு ரெண்டு இட்லி கூட ரெண்டு ரெண்டு இட்லி வேணாம்னு சர்வர் வச்சுட்டார். இது ரெண்டும் தொடமாட்டேன்னு சத்தியாகிரகம் பண்ணுது. தொடவே மாட்டேன், எனக்கு பூரி தான் வேணும், பூரி கிழங்கு தான் வேணும். அந்த நேரம் பார்த்து ஒரு இளைஞன் வந்து அங்கே உட்காடுறான். உட்காந்து சொல்லி வச்ச மாதிரி பூரி கிழங்கு ஆர்டர் பண்ணிட்டான். நான் எதிர் டேபிளில் உட்காந்துங்கிறேன். அவன் ஆர்டர் பண்ண உடனே ஒரு இந்த பக்கம் பார்த்தா போராட்டம் நடக்குது. பிள்ளைகள் மாதிரி தொடமாட்டேன்றான். அவங்க அப்பா கெஞ்சறான், சாப்பிடுங்கடா நல்லதுடா, உடம்புக்கு நல்லது. ஒரு வாய் அந்த பூரி கிழங்கு கொண்டாந்து வச்சுட்டான். ஒரு வாய் புட்டு அப்படி வாயில் வைக்கிறச்சு இந்த காட்சியை பார்த்துட்ட உடனே அந்த பையன் சொன்னான், என்னையா பூரி கிழங்கு செஞ்சிருக்கீங்க, பூரி என்ன வாசனை வருது, கிழங்கு உப்பு கேட்குது, போய் எடுத்துக்கின்னு. வேண்டாம், இதுக்கு சேர்த்து நான் பில்லு கொடுத்துட்றேன், அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்த மாதிரி எனக்கு 2 இட்லி வை அப்படின்னா. அந்த 2 இட்லி கொண்டாந்து அவனுக்கு வச்சான் சார். அவன் சாப்பிட்றான். அப்போ அப்பா சொன்னார், பெருமிதமாயிட்டு அவருக்கு, வர்றா நான் சொன்னது மாதிரி அந்த அங்கிள் கூட அந்த பூரி கிழங்கு வேணான்னுட்டு அது நல்லா இல்லைன்னுட்டு இட்லி சாப்பிட்றாரு பாரு அப்படின்னும் போது அங்கே சமாதானம் விளைஞ்சு போச்சு. 2 குழந்தைங்களை சாப்பிட வச்சு அழைச்சின்னு போயிட்டா. நான் அந்த பிள்ளையை கேட்டேன், ஏன் தம்பி சாப்பிடாத ஒரு பூரி கிழங்கு செட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த நீ இன்னொரு செட்டு வாங்கி கொடுத்து போய் நீ பே பண்ணியிருக்கலாம் இல்லை, பிள்ளைகள் ஆசையை நிறைவேறிக்கிறோம் இல்லைன்னு. அதுக்கு அவன் சொன்னான், ஐயா நான் அப்படி வாங்கி 2 பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டேன்னா வருங்காலத்தில் அந்த பிள்ளைகளுக்கு அப்பம் மேலே இருக்கிற கௌரவம் குறைஞ்சிருயா. நாம் கேட்டதை அப்பா வாங்கி கொடுக்கல, யாரோ ஒருத்தன் வாங்கி கொடுத்தான்னு நினைக்கும் போது அவருடைய கௌரவம் குறைஞ்சிருயா. அதனால் என் பணம் விட்டு போனாலும் பரவாயில்லை, பணத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை, அந்த பண்பு அந்த வீட்டில் குறையக்கூடாதுன்றதாயா நான் இதை செஞ்சேன்னா பார்த்தீங்களா. உண்மையிலே நினைக்கிறேன், ஒரு ஆணுக்குத்தான் இந்த இதயம் இருக்கிறது என்றால் விட்டு கொடுத்து எது பண்ணாலும் பரவாயில்ல, நான் சாப்பிடாட்டுன்னு அதையும் விட்டு கொடுத்துட்டான், பணத்தையும் விட்டு கொடுக்குறான்னா இந்த குணம் ஒரு ஆணுக்கு வெளி உலகத்தில் இருக்கிற அதிசயத்தை நாம் இன்னைக்கும் பார்க்கிறோம். அதனால் ஆண்களேன்னு சொல்லிட முடியுமா? சரி, இன்னொரு உதாரணம் சொல்றேன். சோழருடைய ஆட்சி காலத்தில் சோழ சாம்ராஜ்யத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. மன்னர் என்ன பண்ணாரு, பசு வேணும்னு சொன்னார். பசுவும் கண்ணும் வேணும்னார். மந்திரி போய் ஒரு ஆர்டர் பண்ணி வழி வழி ஒரு கிராமத்தில் போயிட்டு பசு 2 பசுவை கொண்டாந்துட்டார். கிண்ட வந்த உடனே, ஐயா கவனிங்க, 2 பசுவையும் கொண்டாந்து மன்னர் அரண்மனையில் நிறுத்திட்டார். மந்திரி கொண்டாந்து நிறுத்திட்டார். 2 பசுவும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு.
இதில் எது தாய் பசு எது மகள் பசுன்னு கேட்டார் மன்னர். மந்திரிக்கு தெரியல. ரெண்டும் இணையா இருக்கு, ரெண்டும் ஒரே பார்வை, ஒரே கலர், ஒரே முகம், எல்லாமே இருக்குது. சரி, அந்த மன்னனுக்கு ஒரு யோசனை வந்தது. சரி, பால்காரர் ரெண்டு மாட்டிலையும் அப்ப கண்டுபிடிச்சிடலாம், ரெண்டுமே ரெண்டு ரெண்டு லிட்டர் கரெக்டாக கறக்குது. அப்பயும் கண்டுபிடிக்க முடியல. வெட்டினரி மாட்டினுடைய இயல்பறிஞ்ச நிபுணரை கூப்பிடுறாங்க, அவனாலையும் கண்டுபிடிக்கல எது தாய் பசு எது மகள் பசு. மந்திரியை கடைசியில் கேட்டார், நீயாவது பார்த்து சொல்லியான்னு. அவருக்கும் புரியல. எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்கு சொல்கிறேன்ட்டு போயிட்டான். ஏன்னா அந்த மந்திரிக்கு மந்திரி வீட்டில் இருக்கிறாங்க. அவளை கேட்டு முடிவு எடுப்போன்னு அங்கேருந்து வந்தான் சார். மந்திரி வந்தார், சோகமாக இருந்தார். அந்த அம்மா கேட்டது, என்ன சோகமாக இருக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு பெரிய சிக்கல் வந்துட்டுது, எது தாய் பசு எது மகள் பசுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க. நாளைக்கு என்ன அரண்மனைக்கு என்ன கூட்டிகிட்டு போ, நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன். மனைவியை கூட்டிக்கிட்டு வந்தார். அம்மா சொன்னாங்க, மாட்டு தீவனத்தை தட்டில் வச்சு ஒரே அளவு 4-4 கிலோ அளவு மாட்டு தீவனத்தை ரெண்டு பசுவுக்கும் வைங்கன்னு. ரெண்டு பசுவும் சாப்பிடுது. சாப்பிட்டுட்டு ஒரு சமயத்தில் கடைசி நேரத்தில் அந்த அம்மா சொன்னாங்க, இதுதான் தாய் பசு அப்படின்னு உன்னை தனியாக காட்டினாங்க. மன்னர் கேட்டார், எப்படிம்மா கண்டுபிடிச்சேன்னார். ஐயா, ரெண்டு தட்டுலேயும் ரெண்டும் ஒரே அளவை தான் மாட்டு தீனியை வச்சோம். அந்த பசு வேகமாக சாப்பிட்டுட்டு இந்த தட்டையும் இழுத்து வச்சு சாப்பிடுது. தனக்கு இல்லாட்டாலும் பரவாயில்லை, தன் மகள் சாப்பிடட்டும்னு தாய் பசு தான் விட்டு கொடுக்கும். இந்த விட்டு கொடுக்கிறது தான் தாய் பசு என்று அவள் கண்டுபிடித்தாள் என்றால், இந்த விட்டு கொடுக்கிற குணம் விலங்குகளுக்கும் உண்டு. அந்த விலங்குகளில் இருக்கிற தாய்மைக்குத்தான் உண்டு, பறவைகளில் இருக்கிற தாய்மைக்குத்தான் உண்டு. மானுடத்திற்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால்தான் ஆதியும் அந்தமும் முதலும் முடிவும் இல்லாத சர்வேஸ்வரன், உலகத்திலேயே பிறப்பும் இறப்பும் இல்லாத அந்த பெருமானே தனக்கு ஒரு தாய் வேண்டுமென்றுதான் காரைக்கால் அம்மையை தாயாக ஏற்றுக்கொண்ட வரலாறு இந்த மண்ணினுடைய ஆன்மீக வரலாறு என்று சொன்னால், அன்பானவர்களே, தனக்கு என்று யோசிப்பவள் ஒருபோதும் பெண்ணாக இருக்க வாய்ப்பே இல்லை. அதுவும் தாய்மை என்பது மற்றவர்களை நினைக்கக்கூடிய காரணத்தினால்தான் மாணிக்க வாசகர் கூட தாயினும் சால பரிந்து உவந்துன்னு பாடியிருக்கிறார் என்று சொன்னால், அன்பானவர்களே, ஆண்களுக்கு 49 மதிப்பெண், பெண்களுக்கு 51 மதிப்பெண் அளித்து எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்கிற மிகப்பெரிய பெருமை, அதை இருக்கிற சூழ்நிலையை அது அனுசரித்து போகிற மிகப்பெரிய பாங்கு பெண்களுக்கே என்று தீர்ப்பளித்து இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய சபா அனைவருக்கும், தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஹலோ, நமஸ்காரம். KNA வந்திருக்க எல்லா ரசிக பெருமளுக்கும் எல்லாருக்கும் அருமையான இந்த பட்டிமன்றத்தை ரசித்ததற்கு KNA சார்பில் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். ஒரு 2 நிமிஷம் இருங்க. மேடையில் இருக்கிற கௌரவப்படுத்த எங்கள் பிரசிடென்ட் டாக்டர் வாசன் அண்ணா கூப்பிடுறோம். வாசன் அண்ணா வாங்க, ஒரு 2 நிமிஷம். ரொம்ப அருமையாக இத்தனை நேரம் இருந்தும் காலத்தை இதை பார்க்காம இருந்து எல்லோரும் எங்களை ஊக்குவித்து KNA எல்லா ப்ரோக்ராமுக்கும் வந்திருந்து எங்களுக்கு இல்லை என்கரேஜ்மெண்ட் நீங்கள் கொடுக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். கொஞ்சம் 2 நிமிஷம். நாளைக்கும் ப்ரோக்ராம் இருக்குது எங்கள் சித்திரை திருவிழாவில். நாளைக்கு இதே மாதிரி எல்லோரும் திரளாக வந்திருந்து எங்களை கௌரவிக்கணும், நடத்தி கொடுக்கணும். நன்றி, நன்றி, எல்லாருக்கும் நன்றி. நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு கண்டிப்பாக வரணும்.